SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல் கருப்பு சட்டை சினை கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்ல உயரமான கிடாரிங்க. நல்ல ஆள் உயரம் கொண்ட மாடு. ரெண்டு பல்லுக்கு மாடு எந்த அளவுக்கு உயரத்தில் நல்ல நீல நெட்டில் இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்கலாங்க. நல்ல ஒரு அருமையான உடலமைப்பு கொண்ட கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 13லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும். அடுத்தடுத்த ஈத்துக்கு அதிக கறவை திறன் கிடைக்கும் அப்படின்றாங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு சாதாரணமாக 4 பல்லு 6 பல்லுக்கெலாம் மாடு வந்து ஈத்துக்கு வந்துடும். ஒரு நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்ல வெள்ளை கொம்புடைய கிடாரி, நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வெறும் ரெண்டு பல்லுக்கு தலைச்சங்கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு ஈனிடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. ஒரு 15 லிட்டர் தலைச்சனுக்கே கறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வசதியும் இவங்க ஏரியாவில் அற்புதமாக இருக்குது. எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 70,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாரு. மாட்டுக்கான கறவையும் அவங்களே தான் நிர்ணயிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, பெரம்பலூர் மாவட்டம் அடுத்த அகரம் சீகூர் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா அந்த திட்டக்குடி மாட்டுச்சந்தை பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இது ஒரு கருப்பு சட்டை HF மாடுங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் நீத்து மாடு. போன ரெண்டாம் நீத்துக்கே ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு. இந்த மூன்றாம் நீத்துக்கு ஒரு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு உயரமான நல்ல கலர் பேட்ச் கொண்ட ஒரு அட்டகாசமான ஒரு கருப்பு சட்டை HF மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதுவும் பால் கொம்பு அமைப்பு தான். அதே மாதிரி காம்பு அமைப்பு பாருங்கள், 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். அதே டயத்தில் பிளாக் மற்றும் ரோஸ் இரண்டும் கலந்த கலப்பு நிற காம்பாக இந்த காம்பு வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடியது, அதனால தான் அது பர்டிகுலராக சொல்கிறோம். மாட்டுக்கு சுழி தவறு பொறுத்த அளவுக்கு அசவுல சுழி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நல்ல ஒரு வளமான மாடு, நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு. 17 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். நல்ல நீர் மேலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல கலர் பேட்சோடு இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. நான் வந்து சுழியெல்லாம் பார்க்க மாட்டேங்க, மாடு நல்ல கறவை மாடாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். நல்ல ஒரு அடைச்ச மடியாக வரக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது மாடு. கண்ணு இனம் ஒரு 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல காம்பு வளத்தோட நல்ல பூ காம்போடு அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரூபாய் 80,000 ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு, அதனால 80,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரையே கால் பண்ணி பேசி டேரெக்டாக விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இடைத்தரகர் ஏதும் இல்லாத டேரெக்டாக மாட்டுக்காரரே நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கலாம் நம்ம சேனல் மூலயமா. இதுபோல் உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ இருந்தால் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட சேல்ஸ் வீடியோ நம்ம சேனல்லே போட்டு கொடுத்துர்லாங்க. மொதல் மாடு 70,000, ரெண்டாவது மாடு 80,000, விலையை அனுசரித்து கொடுக்கலாங்க. நன்றி.